நமஸ்காரம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், மாத்ரு pithru dosham இருக்கா? ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், சார் உங்கள் ஜாதகம் மாத்ரு pithru dosham இருக்குது, ரொம்ப டேஞ்சர் அப்படின்ட்டார்னு அழுகுறாங்க. மாத்ரு pithru dosham, மாத்ரு பிதுர் சாபம், மாத்ரு பிதுர் சாபம் தோஷம் எல்லாம் ஒன்று தான். லட்டுன்னா ஒன்று தான். அந்த கால்குலேஷன் பண்ணுறது தான் கடல மாவு, சர்க்கரை, நெய். அதில் திருப்பதி லட்டு வஸ்தி. ஒருத்தர் நம்ம ஒரு தாய் வயிற்றுல புகுந்து பத்து மாதம் இருந்து பிறக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம் அப்படின்னா, நம்முடைய ஆத்மா சுற்றிட்டு இருக்கோம். இந்த தாய் தந்தை வயத்தில் நீ புகுந்து பிறப்பாய் என்பது தான் தர்மசாஸ்திரம். இந்த தாய் தந்தையரை நிர்ணயம் பண்ணிடுறான், ஆனால் கல்யாணம் ஆகலை ஒன்றும், உன் ஆத்மா சுற்றிட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வயசுக்கு வரணும், அந்த அம்மா அந்த வயசுக்கு வரணும், இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் சேரணும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுதான் நீ, உன் ஆத்மா அந்த அம்மா வயிற்றுல போய் ஃபஸ்ட்டு டே கரு நல்லபடியாக பிறக்கிறோம், படிக்க வைக்கிறாங்க, நல்லபடியாக கல்யாணம் பண்ணுறாங்க, கார் வாங்கி தராங்க, வீடு வாங்கி தராங்க, பைக் வாங்கி தராங்க, நகை போடுறாங்க. அப்பேற்பட்ட தாய் தந்தையரை நீ நடுத்தருவில் நிற்க வைத்து சோத்துக்கு வழி இல்லாமல் அநாத ஆசிரத்தில் கொண்டு போய் விட்டுட்டோம். இவன் பிரமாதமாக சம்பாதிச்சுட்டு இருப்பான், பெரிய தோப்போட துறவோட வீடு வச்சிருப்பான். அவங்க அப்பா அம்மா. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மாத்ரு பித்ரு தோஷன்றது ரொம்ப ஹெவி பாய்சன், தீர்க்க முடியாதது. மற்றதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குது, இந்த மாத்ரு பித்ரு தோஷத்துக்கு பரிகாரம் கிடையாது. யார் செய்த பாவம் நம்மை தாக்கும் தெரியாது. உங்கள் அப்பாவுக்கு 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 ஏழு தலைமுறை யார் பண்ணான்னு தெரியாது. நீ என்ன பண்ண, நீ இந்த இடத்துல உள்ள அப்பா அம்மா நிற்க வச்சுன்னா அந்த பசங்களுக்கு போயிடும், உன்னுடைய வாரிசுகளுக்கு அது பா ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். மன உளைச்சல். அந்த தாய் தந்தையர் சாபமே கிடையாது. மனசு நொந்தால் சாபமாயிடும். அவங்க வந்து நீ அழிஞ்சு போன்னு சாபம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மனசு நோறது இல்லையா, கண்ணீர் சிந்துறான். அடப்பாவி, என் தாலி செயினை கூட விற்று உன்னை படிக்க வச்சனே, இந்த வீட்டை வித்தனே, இந்த தோட்டத்தை வித்தனே உன் படிப்புக்காக, எனக்கு ஒரு பைசா இல்லையே, இப்போ நான் நடுத்தருவில் நிற்கிறேனே, அநாத ஆசிரமத்தில் கொண்டு போய் என்னை விட்டுட்டியேன்னு நொந்தால் அதுதான் சாபம். சாபம்ன்றதெல்லாம் எப்படி? இதுதான் சாபம். கண்ணீர் சிந்தினால் சாபம். ஒரு நாள், ஒரு பொழுது, ஒரு மணி, ஒரு நிமிஷம் அந்த தாயோ தந்தையோ வருத்தப்பட்டால் அதுதான் மாத்ரு pithru dosham. நிறைய பேருக்கு தெரியல. ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரன், பதினாறு வருஷம் ஆயிடுத்து கல்யாணம் ஆகி. நூறு பேர் வேலை செய்கிறாங்க அவங்ககிட்ட. நூறு பேர் வேலை செய்கிறவல்ல ஒரு வேலைக்காரன் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பான். ஐயா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமாச்சே, குழந்தை பிறக்கலையே, இந்த ஊருக்கு ஒரு ரிஷி வந்திருக்காரு, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்துடுறாராம், நீங்கள் போய் அவர் நமஸ்காரம் பண்ணுங்கன்னா நல்ல குழந்தைய வந்துடும். இவாளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லையா, பதினாறு வருஷமாக குழந்தை பிறக்கலையே, நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும், இவ்வளோ சொத்துக்கு வாரிசு வேணாமா அப்படின்ட்டுன்னு அவங்க ரெண்டு பேரும் போய் பூப்பாடெல்லாம் வச்சு அந்த ரிஷிக்கிட்ட சேவிக்கிறாங்க. சேவித்த உடனே அவர் கண்ணை மூண்டு சொல்கிறாரு, குழந்தை இல்லையான்னு கேட்குறாரு. ஞான திருஷ்டியில் கேட்குறாரு. உன் ஜாதகத்தில் வஸ்திர தோஷம் இருக்குது, நீ கா இதுக்கு போ, ராமேஸ்வரம் போ, மூணு இரவு தங்கி நூற்றி எட்டு தம்பதிகளுக்கு புடவை வேஷ்டி வச்சு கொடுத்துட்டு வான்ட்டார். இவர் பணக்காரனால வசதி நேரம் போனார், நூற்றி எட்டு புடவை வேஷ்டி வாங்கி போனார். அங்கே நூற்றி எட்டு தம்பதிகளை கூப்பிட்டாரு, கொடுத்துட்டார். மூணு நாள் தங்கினார், டெய்லி சமுத்திரத்தில் குளித்தார், வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் முதல் மாதமாச்சு, ரெண்டாம் மாதமாச்சு, மூணாம் மாதம் இந்த அம்மா ப்ரெக்னென்ட் ஆகலை. இது ரொம்ப ஒரு அற்புதமான கதை. எங்கள் ஜோதிட பாடத்தில் என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது. குழந்தை பிறக்கலை. திருப்பி போய் உக்காந்தார். சுவாமி, மூணு மாதம் ஆயிடுத்து, நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டேன், நூற்றி எட்டு கொடுத்த கொடுத்துட்டேன், நூற்றி எட்டு பேர் கொடுத்தேன், நல்ல தம்பதி கொடுத்தேன், மூணு நாள் இரவு தங்கினேன், குளத்தை அந்த சமுத்திர ஸ்தானம் பண்ண. அப்படியா அப்படின்ட்டு திருப்பி தியானம் பண்ணுறாரு. பண்ணோடனே சொன்னார், உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்கான்னு கேட்டார். பக்கத்து கிராமத்தில் இருக்காங்க. எப்படி இருக்கான்னு கேட்டார். நான் என்னுடைய ஏழு வயசில் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பணக்காரர் என்னை எடுத்து வளர்த்தாரு, நல்லா படிக்க வச்சார். அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய சொத்துக்களை நான் அனுபவிக்கிற வாய்ப்பு வந்தது. நான் ஸ்ரீகாரமாக மாதிரி என்னை எடுத்துகிட்டு நான் எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ இருக்க நான் எங்கள் அப்பா அம்மாவை போய் பார்க்கல, எப்படி இருக்காங்கன்னு தெரியல. முதல்ல அவங்கள போய் பாரு, அவங்க துணி மாற்று துணி இல்லாமல் இருக்கிறார்கள். உன் ஜாதகத்தில் உள்ள வஸ்திர தோஷம்ன்றது என்னன்னு தெரியல உனக்கு. நாமே நூற்றி எட்டு புடவை வேஷ்டி வச்சு கொடுத்துவான்னு ராமேஸ்வரத்தில் போய் முட்டாள்தனமாக நான் சொல்லிட்டேன், வருத்தப்படுறேன். அவங்கள போய் பார். அவங்க கணக்கு பிள்ளை அமைச்சர் மறுநாள் போனால் அவங்களுக்கு துணி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. எப்படி பார்த்தீங்களா மாத்திரு பித்ரு தோஷம். இவர் என்ன பண்ணுறாரு, நாலு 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 புடவை, நாலு வேஷ்டி ஷர்ட்டு, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு தேவையான சாமான்கள் எடுத்துட்டு மாட்டு வண்டியில் போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு அவங்கள வணங்கிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வந்தார். அடுத்த மாதம் அந்த அம்மா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க.
பதினாறு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டார். பதினாறு வருஷம்ன்றது ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கே கல்யாணம் பண்ணுற வயசு வந்துடும், பதினாறு வயசு அப்போல்லாம் அந்த காலத்தில். அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா போய் கூப்பிட்டாரு, அப்பா நீ எல்லாம் இங்கே வந்துரு அப்படின்னாரு. நான் வரமாட்டேன், நான் கிராமத்தில் இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், நீ மாதம் மாதம் எனக்கு கொடுக்குறதே எனக்கு போதும்னார். அவங்களுடைய வாழ்த்துதலை பெற்றார். அந்த வாழ்த்துதல் பெற்றதனுடைய பலன் அந்த வஸ்திர தோஷம் போயிடுது, மாத்திரு பித்திரு தோஷமும் போயிடுது. நல்ல குழந்தை பிறந்தது, ஒன்றும் இல்லை ரெண்டு குழந்தையாக பிறந்தது. இதுதான் மாத்திரு பித்ரு தோஷத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி. யாருமே அப்பா அம்மா வந்து திட்டாதீங்க, மனசு நோகடிக்காதீங்க. அதுக்கப்புறம் தீர்வு கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படாத உண்மை. பரிகாரம் உண்டா? கிடையாது. பரிகாரமே கிடையாத தோஷத்தை நாம் சரி செய்வது இந்த ஜென்மாவில் கஷ்டம். அதுக்கு தான் சொல்கிறோம், ஜாக்கிரதைப்பா, முடிஞ்சா உதவி செய், திட்டாத, என்ன ஹெல்ப் பண்ணால் பண்ணு. மருந்து இல்லையா வாங்கி கொடு, மாத்திரை இல்லையா வாங்கி கொடு, புடவை இல்லையா வாங்கி கொடு, சாப்பாட்டுக்கு வழி இல்லையா அரிசி வாங்கி கொடு. இது செய்தால்தான் இந்த மாத்ரு பித்ரு தோஷம் உள்ள ஜாதகன் மாத்ரு பித்ரு தோஷத்திலேருந்து தப்பிக்க முடியும். என் ஜாதகத்தில் மாத்ரு பித்ரு தோஷமே இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நீ இந்த ஜென்மாவில் உங்கள் அப்பா அம்மாவை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தி இதில் சேர்த்தேன்னா உன் குழந்தையினுடைய ஜாதகத்தில் அந்த தோஷம் வந்துவிடும். அடுத்த ஜென்மாவில் அந்த தோஷம் உன் ஜாதகத்தில் ரெட்டிப்பாக்கிவிடும். இப்போ தோஷமே இல்லைன்னா அடுத்த ஜென்மாவில். அதனால் யாராக இருந்தாலும் நல்லவனாக இருங்கோ, அப்பா அம்மா கவனிச்சுக்கோங்க, அனாத ஆசிரமத்தில் கொண்டு போய் விடாதீங்க. ஓ, நீங்கள் மெட்ராஸில் இருக்கீங்க, சிட்டியில் இருக்கீங்க, பாம்பேயில் இருக்கீங்க, கல்யாணம் அப்பா அம்மா அங்கே வரமாட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வீடு எடுத்து கொடுத்து அவங்க சாப்பாட்டுக்கு வழி பண்ணுங்கள். உங்கள் கூட வச்சுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, வச்சுக்கலாம். முடியலைன்னா அதுக்குன்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்காதீங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சந்தோஷமாக இருங்க.